சாதாரண வாழ்க்கையை குறிக்கோளாக வைக்காதீர்கள். பண்டிட் தீனதயாளன் எனர்ஜி பல்கலைக்கழக துணைவேந்தர் சுந்தர் மனோகரன் பேச்சு. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சி.எஸ்.ஐ பிஷப் அப்பாசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2016, 2017 மற்றும் 2018ம் ஆண்டில் பயின்ற இளங்கலை, முதுகலை மற்றும் முனைவர் பட்டம் பெற்ற மாணவர்கள் 700க்கும் மேற்பட்டவர்களுக்கான பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி செயலர் ஆயர் டேவிட் பெர்னாண்டஸ் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜெமிமா வின்ஸ்டன் ஆண்டறிக்கையை வாசித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பண்டிட் தீனதயாள் எனர்ஜி பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் சுந்தர் மனோகரன் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இது உங்கள் வாழ்க்கையில் சாதாரண நிகழ்வோ நொடிகளோ அல்ல. இன்று பட்டம் பெறும் ஒவ்வொருவரையும் நான் மில்லினர் என்று அழைப்பேன். ஏனெனில் 1.4 பில்லியன் மக்களில் நீங்கள் மில்லினியராக தெரிகிறீர்கள். உங்கள் சாதனை உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவம் வாய்ந்தவர்கள். சாதாரண வாழ்க்கையை குறிக்கோளாக வைக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைகின்ற ஒவ்வொரு படியும் பலருடைய வாழ்வை மாற்றக்கூடிய திறன் உள்ளது என்றார். சி.எஸ்.ஐ கோவை மண்டல பேராயர் மற்றும் பிஷப் அப்பாசாமி கலை அறிவியல் கல்லூரியின் தலைவர் பிஷப் திமோத்தி ரவீந்தர் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.